சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
கல்யாணம் நடைபெறாமல் தடையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும். அதாவது வழக்கு வியாஜ்யங்கள் வெற்றி பெறுகின்றது. என்னவெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்கின்றோமோ அதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய நமது சுப்பிரமணியர் இந்த ஆலயத்திலே இருக்கின்றார். அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய தினம் சென்னை தேனாம்பேட்டையில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம் இந்த ஆலயத்தை பற்றி சிறிது பேச இருக்கின்றோம். இந்த ஆலயத்தின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், எல்லாம் சாலையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் வந்து சிவாலயம், அதாவது சுவாமி அம்பாள் பிரதானமாக இருக்கக்கூடிய ஆலயம் இது. நாளடைவிலே இது பாலசுப்பிரமணிய சுவாமி என்று பெயர் மருவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்ற பெயர் பெற்று இப்பொழுது விளங்கி வருகின்றது. இந்த ஆலயத்தின் வரலாறு என்று சொன்னால், முன்பொரு காலத்திலே இந்த தேனாம்பேட்டையின் இடமானது, எல்லாம் சாலையானது மகிழமர காடுகளால் நிரப்பி இருந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமயம் ஒரு மன்னர், அதாவது என்ன பேர்லாம் கூட பேர்லாம் அழிஞ்சு போயிடுத்து, அவர் ரொம்ப பழமையான ஆலயம் எடுத்து வைக்காததுனால இந்த புராணங்கள்லாம் விழுந்து போயிட்டு நாலு பேச்சளவில சொல்லும் பொழுது இந்த புராணத்தை நாம் சொல்கின்றோம். மன்னர் வழியாக வரும்பொழுது இரவு தங்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. இங்கே இரவு தங்குகின்றார் இந்த மகிழமர காட்டிலே. அப்பொழுது சிவனானவர் அவர் கனவிலே தோன்றி, நான் இங்கு இருக்கின்றேன், என்னை நீங்கள் எனக்கு நீங்கள் ஆலயம் கட்டி வழிபாடு நடத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதை பொறுத்து இந்த மகிழமர காடுகளை பார்த்து தேடி இருக்கின்றார்கள். அப்பொழுது பார்க்கும்பொழுது சுவாமியானவர் அங்கே இருந்திருக்கின்றார். லிங்கம் லிங்கம் பெரிய லிங்கம் நமது ஆலயத்தில் இருக்கின்றது. ராமர் வந்து இங்கே இதை பிரதிஷ்டை பண்ணதாகவும் வாலி வழிபட்ட தலமாகவும் இந்த இடத்தை கூறுகின்றார்கள். நாளடைவில் அது மறைந்து போய் இந்த காடுகளால் சூழப்பட்டுள்ளது இருந்திருக்கின்றது. உடனே அந்த காடுகளை அகற்றிவிட்டு சுவாமிக்கு ஆலயம் கட்டி ராமலிங்கேஸ்வரர் என்று பெயர் சொல்லி அம்பாளையும் பர்வதவர்த்தினி அம்பாள் என்று பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர். அதனாலேதான் இந்த ஆலயத்திற்கு மகிழ மரமானது ஸ்தல விருட்சமாக கூறப்படுகின்றது. இப்படி இருக்கும் பொழுது வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது, பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது சுவாமியானவர் ஒரு வன்னியர் கனவிலே தோன்றி இந்த ஆலயத்திலே சுப்பிரமணியர் ஸ்தாபனம் செய்ய வேண்டும், பிரதிஷ்டை செய்ய வேண்டும், சுப்பிரமணியருக்குத்தான் எல்லா விதமான திருவிழாக்களும் நடத்த வேண்டும் என்று சுவாமியானவர் சொல்லியிருக்கிறார். உடனடியாக சுவாமியின் உத்தரவை கேட்டு பாலசுப்பிரமணியர் சன்னதி என்று உருவாக்கி அதை வழிபாடு செய்துள்ளார்கள். அவருக்கு உற்சவங்கள் செய்துள்ளார்கள். இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாலசுப்பிரமணியனானவர் எனக்கு வள்ளி தேவசேனையுடன் கூடிய முருகர் வந்து நான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக வள்ளி தேவசேனையுடன் கூடிய முருகனை ஸ்தாபனம் செய்து அது அது முதலே இந்த கோயிலானது கொடிமரம் ஸ்தாபிக்கப்பட்டு திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவாகவே அப்படியே சுப்பிரமணியர் சுவாமி என்ற திருக்கோயில் என்று பெயர் பெற்று விளங்கி வருகின்றது. ஏற்கனவே இருந்து இருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியரை இப்பொழுது சுவாமி சன்னதியில் வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். வள்ளி தேவயானையுடன் கூடிய முருகரையே பாலசுப்பிரமணியர் என்று இந்த பெயர் வரை வழங்கி.
இந்த ஆலயத்திலே ரொம்ப சிறப்பாக கந்த சஷ்டி முகூர்த்தமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கந்த சஷ்டி ஆறாம் நாளன்று சூரசம்ஹார பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே, அதாவது ஒரு பதினைந்து வருடங்களுக்கு அப்புறம்தான் இப்பொழுதுதான் இந்த சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுகின்றது. ஏனென்றால் நம்ம சுப்பிரமணியர் வந்து அனுக்கிரகமூர்த்தி, அதாவது எப்படின்னாக்க கோபம் இல்லாத ஒரு சுப்பிரமணியர். அதனால சூரசம்ஹாரமானது இல்லாமல் இருந்தது. அப்புறம் சுவாமியிடம் உத்தரவு கேட்டு சூரசம்ஹாரம் நடத்தலாமா என்று கேட்டதுக்கு அப்புறம் இப்பொழுது ஒரு பன்னெண்டு வருடங்களாக தொடர்ந்து சூரசம்ஹார பெருவிழா அது விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் சுப்பிரமணியருடைய சிறப்பு என்னவென்றால் கல்யாண சுப்பிரமணியர். நமது ஆலயத்திலே வந்து கல்யாணம் நடைபெறாமல் தடையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கல்யாணம் சீக்கிரமே நடக்கும். அதாவது ஆறு வாரம் தொடர்ந்து சுப்பிரமணியருக்கு அரளி மாலை சா செப்பரளி மாலை சாற்றி ஜாதகத்தை சுவாமியிடம் வைத்து வழிபடுவோருக்கு சீக்கிரமே திருமணமானது கைகூடி வருகின்றது. வழக்கு வியாஜ்யங்கள் வெற்றி பெறுகின்றது. என்னவெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்கின்றோமோ அதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய நமது சுப்பிரமணியர் இந்த ஆலயத்திலே இருக்கின்றார். மேலும் சிறப்பு என்னவென்றால் இந்த ஆலயத்திலே மாவிளக்கு, அதாவது மாவினால் செய்யக்கூடிய அந்த விளக்கு வைத்து மனமுருகி வழிபடுபவருக்கு வேண்டிய வரத்தை நமது முருகன் செய்கின்றார். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை என்பது என்பதற்கிணங்க நமது ஆலயத்திலே இந்த சுப்பிரமணியர் அருள்பாலித்து வருகின்றார். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும் மற்றும் திருமணத்தை நீங்கும், திருமண தடை நீங்கும் தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகின்றது. மேலும் நமது ராமலிங்கேஸ்வரர் சுவாமி பர்வதவர்த்தனி உடனுடைய ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சுவாமிக்கு பிரதோஷ பூஜை மற்றும் எல்லா விதமான மகாசிவராத்திரி பூஜை போன்ற விசேஷமான நாட்களில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அனைவரும் இந்த ஆலயத்தில் வருகை தந்து சுப்பிரமணியரை வழிபட வேண்டும், போற்ற வேண்டும் என்று இந்த சமயத்தில் தெரிவித்துக் ஓம் சிவாய நம.
பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பதம் வீரி தேவனாகி சின்ன சின்ன.